இப்போ வந்து மீதி வந்துப்பா ஸ்லீவ் வெட்டியாச்சு, பின் துண்டு வெட்டியாச்சு, முதுகு வெட்டியாச்சு. அடுத்து வந்து முன் பக்கம் வெட்டணும். இப்போ மிச்சம் இருக்க துணி இதுப்பா, இந்த மடிப்பு பாகம் இந்த இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இது கிராஸாக போட்டுக்கிறணும். கிராஸாக போட்டு தான் பின் முன் துண்டு வெட்டணும். இது ஸ்ட்ரைட்டு. இந்த துண்டை வந்து பின் துண்டை வந்து நம்ம வந்து கிராஸாக போட்டுக்கணும். இந்த முக்கோணம் மாதிரி இருக்கணும்ப்பா. இங்கே வருதுங்களா? ஓகேவா? பக்கத்தில் காட்டுது, தெரியுதா? இந்த முக்கோணம் மாதிரி கிராஸாக இருக்கணும். அதில் நம்ம இதை கிராஸாக போட்டுக்கணும். கிராஸாக போட்டு இதை வரைஞ்சிடணும். இது வந்து பேசிக்ப்பா. இதில் ஈஸியான மாடலும் இருக்குது, இது ரொம்ப ஈஸியானது. இதை வந்து முன் துண்டு வெட்டுறோம், ஸ்ட்ரைட் பீஸில் கிராஸாக போட்டுக்கிறோம். பின் பாகத்தை எடுத்து அப்படியே கிராஸாக போட்டுக்கிறோம். பார்த்துக்குங்க. இதை அப்படியே எடுத்துடணும். வரைஞ்சிட்டு இதை எடுத்துடணும். வரைஞ்சாச்சு. ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து மூணு அளவு எடுக்கணும்ப்பா. ஷோல்டர் முன்பக்க ஷோல்டர், இது வந்து பின்பக்க கழுத்து, முன்பக்க கழுத்தை எடுக்கணும். இங்கேருந்து நடுப்பாகத்தை எடுக்கணும். இங்கேருந்து இந்த பாகம் மூணு அளவு எடுக்கணும்ப்பா. நான் உங்களுக்கு சொன்னேன் பாருங்கள், ஒரே அளவு தான். இடது பக்கம் தான், எந்த அளவாக இருந்தாலும் ஒரே அளவு தான். இந்த இடது பக்க அளவு தான். இந்த ஷோல்டரை அப்படியே இந்த ஷோல்டரில் வச்சுருங்கப்பா. வச்சிட்டிங்களா? பாருங்கள், கரெக்டாக புரியுதா? இந்த ஷோல்டரில் கரெக்டாக வச்சுட்டோம். வச்சுட்டு இழுக்கவெல்லாம் கூடாதுப்பா. இந்த ஷோல்டருக்கு ஷோல்டரு ஜ நம்ம எடுத்து வைக்கணும், அவ்வளோதான். பாருங்கள், ஓகேங்களா? இது வந்து பின் கழுத்து, இது வந்து இழுக்கெல்லாம் கூடாது. இது வந்து பின் கழுத்து, இதனுடைய சாரி முன்கழுத்து. அதோட அப்படியே இந்த இடத்த பிடிச்சிட்டு இதை ஸ்ட்ரைட்டாக வச்சிடணும். வச்சுட்டு பக்கத்தில் காட்டுங்க, தெரியுதா? இந்த ரெண்டு ஜாயிண்ட் இருக்குது பாருங்க, பட்டியும் உடம்புனுடைய ஜாயிண்ட்டு, அதை மார்க் பண்ணணும்ப்பா. அதில் தையலுக்கு கீழே விட்டுறணும், இதுக்கு விடக்கூடாது. இதுக்கு ஷோல்டரில் வச்சு இதில் ஜா இழுத்துடணும். அப்புறம் இதை அப்படியே நேராக எடுத்து வச்சு இது ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு நடுவில் ஒரு கோடு போட்டு தையலுக்கு கொஞ்சம் ஜாயின் பண்ணணும்ல, அது கொஞ்சம் விட்டுறணும், அவ்வளோதான். இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து க முன்கழுத்து.
இது வந்து முன்கழுத்து, பின்கழுத்து போட்டு முன் முன்கழுத்து வெட்டியிருக்கோம். இதுதான் இந்த பட்டியினுடைய ஜாயிண்ட், புரியுதா? இப்போ வந்து இந்த சென்ட்ரு, இந்த சென்டர்லேருந்து நம்ம வந்து இந்த சென்டருக்கு ஒரு அளவு எடுக்க போகிறோம். அப்படியே இதே பக்கம் வந்துடுங்க. இந்த ஷோல்ட்ரு சென்ட்ரு பிடிச்சிட்டு இந்த இது இருக்குது பாருங்க, இதனுடைய பிடிப்பு, இதை இந்த சென்டர்லேயும் இங்கேயும் வச்சிடணும். இழுக்கக்கூடாது, நார்மலாக. ஓகேவா? தையலுக்கு அவ்வளோதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து மூணாவது அளவு வந்து ஆம்கோல், ஆம்கோல் அளவு இருக்கும் அளவு தையலுக்கு. ஓகேவா? முன்கழுத்தை வச்சு இங்கே ஓரளவு, அதை இழுத்து வச்சு பட்டி, ஷோல்ட்ரு சென்டரில் வச்சு இங்கே ஓரளவு, அந்த கிராஸ் போடுறோம் பாருங்கள், கிராஸ் பெல்ட்டு, கிராஸினுடைய அளவை வச்சு ஒரு மார்க்கு. இது தையலுக்கு. ஆம்கோல்லிருந்து இங்கே ஒரு அளவு. இப்போ இது மூணையும் ஜாயின் பண்ணிடணும். இது இருக்கும் அளவு, இது தையலுக்கு, அவ்வளோதான். இது வெட்டிடக்கூடாது, இதைத்தான் வெட்டணும். முன்கழுத்தை மட்டும்தான் வெட்டணும்.
இதுதான் முன்பட்டி, முன்பக்கம். ஓகேங்களா? பின் துண்டு, முன் துண்டு, பட்டி, முன் துண்டு, பின் துண்டு. நம்ம வந்து க பட்டி வெட்டிக்கலாம். இந்த இருக்கு பாருங்க. இந்த துணியில் தான்ப்பா பட்டி வந்து நம்ம எடுத்துக்கிறணும். பட்டியினுடைய பாருங்க, பட்டி இருக்கு பாருங்க. பட்டியினுடைய அகலம் இது, இது உயரம். இந்த உயரத்தை எடுத்துக்கிறணும். இதுக்கு நீங்கள் வந்து மடிப்புக்கு ஒன்றரை இன்ச் விட்டுருங்க. ஓகேங்களா? விட்டுட்டு மடிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. உயரத்தை அளந்துக்கோங்க. உயரம் இங்கே இருக்குது, இது உயரம், இது தையலுக்கு. ஓகேவா? உயரம், இது தையலுக்கு. ரெண்டு துணி வைக்கணும்ப்பா, அடியில் ஒன்று. இது வந்து அகலம். அகலம் வந்து இதோட இருக்குது. நீங்கள் பின்னாடி இருக்குது பாருங்கள், அந்த அளவு எடுக்கணும். தையலுக்கு விட்டுருக்காங்க பாருங்கள், அந்த அளவு எடுத்து நம்ம கோடு போட்டுக்கணும். ஓகேங்களா? அந்த அளவு எடுத்துக்கணும். இப்போ இங்கே உயரம் வச்சோம், தையலுக்கு விட்டோம். இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி கோடு போட்டுக்கணும். இந்த பட்டியில் சென்டர் அளவு, சென்டர் அளவு எடுத்துக்கிறணும். இது இருக்கும் அளவு, இது தையலுக்கு. கடைசி அளவு இருக்கும் அளவு, இதுவும் இருக்கும் அளவு தையலுக்கு. இதுதான் உயரம், அகலம். மறுபடியும் அளந்து காமிக்கிறேன் பாருங்க. இது உயரம், மடிப்புக்கு விட்டுட்டு இங்கே இருக்க தையலுக்கு சென்டர் அளவு, இங்கே இருக்கு இருக்கும் அளவு தையலுக்கு. இருக்கும் அளவு தையலுக்கு. நம்ம வந்து கேர்வா அவ்வளோதான். இதுதான்ப்பா பட்டி, பார்த்துக்குங்க. இதை நம்ம வந்து ஒரு சின்ன மடிப்பு, ஒரு பெரிய மடிப்பு, இது ஒரு வகை மாடல். ஓகேங்களா? இது பட்டி. இது மாதிரி இன்னும் ரெண்டு பீஸ் நம்ம வந்து இந்த பக்கம் எடுத்துக்கணும். ஓகேவா? முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு இதை கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். கட் பண்ணு.